கோவை சரவணம்பட்டி பகுதியில் இயங்கி வருகின்ற குமரகுரு கல்லூரி வளாகத்தில் ஜூன் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு லேர்னிங் சொசைட்டிஸ் அண்ட் கான்பிரன்ஸ் 2025 எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு நடைபெற உள்ளது. ஷிக்ஷண்டார் அண்டோலன் எனும் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த புதுமையான கருத்தரங்கு பற்றிய செய்தியாளர் சந்திப்பு கோவை பந்தயசாலையில் உள்ள குமரகுரு சிட்டி சென்டர் வளாகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய இந்த இயக்கத்தின் நிறுவனர் மணீஷ் ஜெயின், குமரகுரு பொறியியல் கல்லூரியின் உதவி துணை தலைவர் சரவணன் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்தவர்கள் கூறியதாவது: தனித்துவம் கொண்ட கருத்தரங்காக இக்கருத்தரங்கு கோவையில் நடைபெற உள்ளது. இக்கருத்தரங்கு மூலமாக சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நினைக்கும் சிந்தனை கொண்டவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர். மேலும் பல வருடங்களாக நடைபெற்று வரும் இந்த அன் கான்பிரான்ஸ் எனும் தனித்துவம் கொண்ட நிகழ்வு கோவையில் முதல்முறையாக நடைபெற உள்ளது எனவும் கூறினர். மேலும் வழக்கமான கருத்தரங்குகள் போல இல்லாமல் வழக்கத்திற்கு மாறான வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் மாற்று கல்வி நிபுணர்கள் உள்பட கல்வி கற்றல் துறையில் மாற்று சிந்தனை கொண்டவர்கள், கலைஞர்கள், இயற்கை விவசாயிகள், சமுதாயம் சார்ந்த தொழில்முனைவோர், சமூக செயற்பாட்டாளர்கள், சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என நாடு முழுவதும் இருந்து பல்வேறு துறைகளை சேர்ந்த 1000 முதல் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என கூறினார்.